அதே மாதிரி பெங்களூரு ஷேர் மார்க்கெட்ல நிக்குதுடா, வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்
சென்னை எல்லாம் வர சொல்லப்பா.
மெட்ராஸ்.
அடியா பட்டன் தட்டுற வேலை உண்டா இல்லையா? அந்த பட்டன் தட்டுற வேலைக்குல ஆதாயத்தை கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிற ஏகப்பட்ட கடனை படி போட்டானப்பா. அந்த கடன் அத்தனை நீக்கி இதே பட்டியல் நிறுத்தி வேடி காமிச்சிருந்தாயா, பயப்பட வேண்டாம். இங்க வந்ததுக்கு உனக்கு மாற்றத்தை கொடுத்துட்டேனப்பா, கொட்டி கொடுத்துடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு வர்ற அமாவாசைக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்குறேன். இது வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லணும், புரிஞ்சுதா? அப்படியே வச்சுக்குவியா? வந்து சொல்லணும். நான் இருக்கிறேன் போ, கூடவே வந்து நிக்கிறேன், போதுமா? அடியா நான் இருக்கிற தகுதியான தாயும் தப்புணுமா இந்த பாலத்துக்கு இருப்ப. அடியா உனக்கு பதவி வருதப்பா தேடி, அதுல ரெண்டு பேர் தடுக்கல் பண்றாங்க. அவனை அல்லையில போய் தலை சூடு போட்டு உன்ற காரியத்தை ஜெயிச்சு கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. அதுவோ குடும்ப ஏட்டுல கேட்டுட்டு நிக்கிறியாயா? குடும்ப ஏட்டுல வாரிசுக்கு வாரிசு நீங்க சிக்கலா நிக்குது, அது தடையில்லாத முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இதுல வேறெல்லாம் எந்த குறையில, ஒரு சின்ன சிக்கலுக்கு அதை மீட்டு போடலாம், போதுமா? மூணு அமாவாசைகளை பதவியும் வருது, அந்த குறையும் தீர்த்து கொடுத்தோம், போதுமா? பெங்களூர் பெங்களூர் பழைய சொத்து வரமாட்டேங்குது, பழைய சொத்து வரமாட்டேங்குது, கூட பிறந்த கண்ணு தொந்தரவு பண்ணுது, நீ கையெழுத்து போட மாட்டேங்குது. நீ எல்லாம்
நீங்களா நீ வாங்க, கூப்பிடுவாங்க.
பெங்களூர் அடியா கிட்ட கொண்டு சேர்த்திருக்கன்னப்பா, புரிஞ்சுதா? ஆங்கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து கிட்ட சேர்ந்துடுது. ஒண்ணு மட்டும் கொஞ்சம் தடுக்கல் பண்ணிட்டு நிக்குதாயா. இந்த மாசத்துல அதையும் முடிச்சு கொடுத்துட்றேன், பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கோட்டையில கொடி நாட்டி தந்துடுறாயா. பழைய சொத்து வேணும் உடனடியா வாங்கி போடலாம். அதே மாதிரி தொழில் முறையும் அப்படித்தான். ஒரு காலுக்கு பல காலம் முயற்சி பண்ணாலும் அத்தனை வீணாத்தான் போயிட்டு நிக்குது. பல காலுக்கு உத்தரவு போட்டு ஒரு காலில் நிறுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். பதிமூணு நாள் ஒரு அமைப்பு வருது, புடிச்சுக்கோ, போதுமா? அதே மாதிரி சொத்தை வாங்கி கொடுத்துறேன். அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து ஒண்ணு வந்து நிக்குதுடா, வாகனம் ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு வந்து என்கிட்ட முறை போட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல் பார்க்கலாம்.
போ சார், போ, நீ பேசுமா போ.
தாயே ஐயா, இது அவனுக்கு முதல்ல ஏற்ற முடிச்சுக்கோ. அடே அடியா, என்னமோ என்னை வந்து எடை போட்டு நின்னியே, இந்த பொண்ணா வந்து விட மாட்டேங்கிறா, குருவு பண்ணிட்டு இருக்கிறான்டா அடியா, எஸ் விட்டு தெச மாறிட்டு இருக்கிறான், வீட்டுல சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி முறையா முறை போட்டு கும்பிட்டாடா. பட்டி கொண்டு சேர்த்துறேன்னு சொன்னப்பா. அதே மாதிரி வந்த போது அடியா வந்து என்னை நம்பாம அங்கேயே சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். இங்கேயும் வந்து இதெல்லாம் பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி என்னை நினைச்சிட்டு நின்னானா, பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி என்னை நம்பி நின்னானப்பா. நல்ல புத்தி கொடுத்து இன்னைக்கு நல்ல வரம் கொடுத்து வாகனத்துக்கு உத்தரவு போட்டாச்சா? வாகனம் வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் இனிமேல் உன்ற எல்லைக்கு வருவேன், இல்லைன்னா நீ வரமாட்ட, நீ பொய்ச்சாமி அப்படின்னு கும்பிட்டுட்டு போனான். உண்டா இல்லையா?
அம்மாவோட சொல்லுங்க.
உண்டா இல்லையா? கும்பிடோனு தப்பு சொல்லலையப்பா, புரிஞ்சுட்டியா? அப்படி சரணாகதி அடையோனு. எங்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு அப்படின்ட்டா மூணே முக்கால் நாளையில் எடுத்து வீசிட மாட்டேனா அடியா. அடுத்த அம்மா வாசத்துக்குள்ளார வாகனத்தை வாங்கி கொடுத்துறேன், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் குறும்பெல்லாம் அடக்கி கொடுத்துருக்கிற கோபத்தை கொஞ்சம் இவ தொந்தரவு உனக்கு உண்டா இல்லையா? கம்முனே இருக்கிறது இல்லையா என்று அடியாங்கிட்டே வந்து குறும்பு பண்றா. அல்லையால பார்த்தா ஆள் சூடு போட்டுடலாமா? போட்டுறேன்னு புரிஞ்சுதா? இந்த புடி போக்குவரத்துல வச்சுக்கோ, மத்தத நான் வர்றேன், உன்ற கூட தான் நான் வருவேன். போதுமா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். அடியா கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறானாயா, அதுல இருந்து மீட்டு போடலாம். ஒண்ணு கலங்க வேண்டாம். குடும்பத்துல உன்ற தங்கத்தை வாரிசை காப்பாத்தியாச்சு. அவனை நான் பாத்துக்கிறேன். அவனை நல்லபடியா பொழைக்க வச்சு உன்ற வம்சாவளியிலேயே அப்படி வசதி வாய்ப்போட பொழைக்க முடியாது, பொழைக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. விட்டுரு அவனை என் பொறுப்புல, புரிஞ்சுதா? அதே மாதிரி அடியானும் அப்படித்தான், நேரம் காலம் கெட்டு போச்சாயா, அதனால சில சிக்கல் எல்லாம் இருந்தா இதுல இருந்து மீட்டு கொடுத்தவனி நல்லது பண்ணி பாட்டில பொழைச்ச போதுமா? அப்படி வச்சுக்கோ. அடியா மலையாட்டம் நினைச்சு மடுவா போய் என்றது அங்க இன்னைக்கு இழைச்சி நிக்குதே, உண்டா இல்லையா? சவால் போட்டு பாக்குறாங்க ரெண்டு பேரும். எப்படி நீ வந்து ஊட்டி வளர்த்தது இன்னைக்கு உன்னை உதறிட்டு வேடிக்கை பாக்குது பாத்தியா? நானா அவங்களான்னு பார்த்து போடலாங்க. அப்படி கூடிய சீக்கிரம் அதை மீட்டு கொடுத்துறனாயா. மீட்டு நீ அதுதான் நீ அவங்க பங்கமெல்லாம் தான் நீ நடந்துக்கிற. அப்படி இருக்கிற போது சிலர் கேப்பார் பேச்ச கேட்டுட்டா ஐயா ஆடுறாங்க ஆயா, ஆட்டத்துக்கு விட கொடுத்துட்றேன், உன்ற கைவிட்டு போகாது, அதை மீட்டு கொடுத்துறேன். போதுமா? இதை முடிச்சோம், உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. பெங்களூர்ல இருந்து சொல்லாதுக்குன்னு வரக்கூடாது. நான் சொல்ற ஏடு நெசமா பொய்யான்னு தெரியணுமா இல்லையா? பெங்களூர்ல இருந்து ஒரு அடியான் ஒருத்தன் பெத்த கண்ணு தொழிலுக்கு போக மாட்டேங்குது, கல்யாண காரியத்தை நடத்து அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதடா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, எடுத்த காரியம் கைகூட மாட்டேங்குது, தொழில் சரியில்லை இப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம், இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, எல்லாரும் பங்கம் இல்லாம அடியா அடியானுக்கு மருந்து தொழிலுக்கு உத்தரவு போடணும்ப்பா.
சரி சரி.
மருந்து மாத்திரமுங்கிறது அதுல அவன் அனுபவப்பட்டு நிக்கிறானா இல்லையான்னு கேக்குறான்.
ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா.
அது வந்து சொந்த தொழிலாவே அமைச்சு கொடுத்துறனாயா. சிறுக வச்சு பெருக வாழ்ந்துரு, புரியுதா? அவனுக்கு தொழிலை அமைச்சு கொடுத்துறேன், கல்யாண காரியத்தை உத்தரவோட்டு கொடுத்துறனாயா. நீ துணிஞ்சு நடத்து, அந்த கடனை கட்ட வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அது போக சில குழப்பம் மனசுல நினைச்சு தொழில் தொழில் ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. நல்லது பண்ணி கொடுத்துட்ற. திருவிழாவுக்குள்ளார இவனுக்கு மாற்றத்தை கொடுத்துறனாயா அடியானுக்கு. உன்ற பட்டி பன்னீரா பெருகுமப்பா. ஓ வரோம். பொள்ளாச்சி கல்யாண காரியம் ஒண்ணு நடக்கும்னு என் பட்டியல வந்து நிக்குதுடா, வர சொல்லு. அடியா மழையாட்ட நினைச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறேன். இந்தா இல்லையா, குறும்பு பண்ணுது, மரபொருளாத்தான் பேசுவேன். குறும்பு பண்ணுது, அந்த குறும்பை மீட்டுட்டு நல்ல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு சொல்றேனே, ஒண்ணு கலங்க வேண்டாம். இதனால வரைக்கும் விட்டுட்டேன், இனி என் பொறுப்புல விட்டுரு, நான் பாத்துக்கிறேனாயா. என்ற தீர்ப்புக்கு நான் கூட வந்துடுறேன். போதுமா? நல்லது பண்ணி கொடுத்துறேன். வா வர்றேன்பா. அடியா உனக்கு அப்படித்தான் உடம்பு தொந்தரவுக்கு உனக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. மருத்துவத்துல அப்படியாயி போச்சு, இப்படியாயி போச்சு, அப்படி இப்படி நாங்களா ஒண்ணும் இல்லாத பண்ணிட்டுனா. அடியா வர்ற அமாவாசைக்குள்ள உத்தரவு தர்றேன்னு சொல்லிட்டேன், ஒண்ணும் இல்லாத பண்ணி போறான். என்னடா மெட்ராஸ்காரன் பாரு, பொன்னாளுக்கு சூது நடந்து மந்திரக்கட்டுல விழுந்து இன்னைக்கு தப்பு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நின்னா நீ காப்பாத்தி கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஏதாயி காப்பாத்தி ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இனி வருமானம் கொஞ்சம் பத்த மாட்டேங்குதா என்ற மனையாளுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டா அப்படி நல்லபடியா காப்பாத்தி கொடுத்தாச்சு. நீ அடுத்தது வாரிசப்பா, வாரிசு கொடுக்கறனாயா போதுமா?
சரிங்கப்பா. சரிங்க.
அதே மாதிரி தொழில் மாற்றம் இருந்தப்பா, தொழில் தொழிலே புரியுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
இதனால் வரைக்கும் முதல் வந்து மைசூர்ல இருந்த நான் தான் உத்தரவு கொடுத்தேன், கடல் நாட்டுக்கு ஓடி போயிருன்னு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
அதே நான் தான் சொன்னேன் கடல் கரையோர ஓடி போயிருன்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா.
மெட்ராஸ் வந்துட்டேன். மெட்ராஸ் வந்து இப்ப சொல்றேன் பெங்களூர் ஓடி போயிரு, புரியுதா?
சரிங்கப்பா. சரி சரிங்கப்பா.
அங்கிருந்து ஓலை வந்திருக்குதா ஐயா?
ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
போ, முயற்சி பண்ணு, பாஸ் பண்ணி கொடுத்துட்றேன், பதவி வாங்கி கொடுத்துறேன், போதுமா?
சரிங்கப்பா. சரி.
உன்ற குடும்பத்துல சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா? உன்னுடைய தாய் தகப்பனுடைய ஏட்டுல தாய் தகப்பனுக்கு நான் இருக்கிற தகுதி மாதிரி நீ நல்லபடியா குடும்பம் நடத்துற வழி பாரு. அவிகளுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாத நல்லது பண்ணி இதே பட்டியல என்ற திருநாள் அன்னைக்கு சோடி சலகு பார்த்தேன். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உன்ற வீட்டுக்குள்ளாரடா, புரிஞ்சுதா? இங்க
சரிங்க.
மேட்டுக்கடை வெளியா அந்த விடு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அங்க சேட்டை இருந்ததப்பா.
சரிங்கப்பா.
ஒன்னாளுக்கு அங்க உள்ளேயே இருக்க முடியாது, புரிஞ்சுட்டியா?
ஆமாங்கப்பா.
கருக்கு இருக்குன்னு பயமா இருக்கு, கரையேன்னு ஒண்ணு போகு இல்லையா? இப்ப அதை முடிக்கிட்டேன், எனக்கு தெரியறது இல்லையப்பா. இப்ப அந்த பயமும் இல்லை, முடிக்கி விட்டாச்சு, நல்லது பண்ணி போடலாம்.
சரி, ஆமாங்க. சரிங்க.
ஒண்ணு அதே மாதிரி உன்னோட பெத்த தகப்பனுக்கும் தொழிலையும் ஏற்படுத்துறேன்.
சரிங்க.
போதுமா?
சரிங்க.
இந்த அப்படி போதாய் வர்றம்போ. Dubai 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 தாயே ஓசிக்கு ஏத்துக்கலாமாயா? திருநாளுக்கு வந்து நிற்கும், புரிஞ்சுதா?
சரிங்க.
திருநாளுக்கு வந்து பொன்னால் நிக்க சொல்லு.
சரி.
என்ன அதே மாதிரி அடியானுக்கும் அப்படித்தான் சில கருக்கு விருக்குன்னு பயத்தோட சில சங்கடத்தை வெளியே சொல்ல வேண்டாம் நினைச்சிட்டு நின்ன அவெல்லாம் தங்கம் தான் தாயி, என் பொறுப்புல விட்டு நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான கோரிக்கையை முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாப்பா, மனசார ஏத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த திருநாளுக்குள்ளாரியே இன்னும் பத்து பணத்துக்கு உத்தரவு போடுறனாயா, தொழில் முறையில் உனக்கு பதவி இன்னும் வருமானம் எச்சு வருது, அது போய் அங்க போ, அதிசயம் காத்துட்டு நிக்குது, புரிஞ்சுதா? அதே மாதிரி அடியா நீ என் பொறுப்புல விட்டுட்டு நீ முயற்சி பண்ணு, படிப்பு முறையிலும் சரி மத்ததுலையும் சரி கூட வந்து நின்று உன்னை அரண்மனையில் உட்கார வச்சாரு, புரியுமா?
சரி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், போது அடியானோட தொழிலெல்லாம் போகுது. ஏன்னா அரண்மனை தொழில் உனக்கு அமைச்சு தரனாயா, முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். வேற என்னதா இவனே? வீடு ஒண்ணு வேணும். வீட்டுல போய் நான் ரொம்ப நாளைக்கு வாடகையில குடியிருந்தாச்சு, நான் அரண்மனையில போய் உட்காரணும்னு கேட்டுட்டு நிக்கிறியா? கொஞ்சம் அவசரப்படாத, இருக்கிற பிரச்சனையை முடிச்சு தந்துடுறேன். அதுக்கப்புறம் கட்டிடமனையே புதுமனை வாங்கி தரேனாயா, போதுமா? கடனே இல்லாம முதல் போட்டு வாங்குற மாதிரி வசதி கொடுத்துறேன்.
சரிங்க.
அது ரொம்ப நாள் இல்லை, இந்த திருநாள் முடியிட்டு அடுத்த திருநாளுக்குள்ள உனக்கு வீடு வாங்கி கொடுத்துறேன், போதுமா? அப்படி இந்த அடியா இதை மேல் கைகளை தேய்ச்சி தண்ணி வேத்து போட அடியா. ரெண்டு தங்கங்களுமே புருஷன் பொண்டாட்டி ரப்பும் பகலுமே குழப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னை என் பொறுப்புல விட்டுருவோம், அந்த குழப்பத்தை பூரா என் பொறுப்புல விட்டுருவாங்க, நான் தான் குழப்பிக்கணும், புரிஞ்சுதா தாயி? நீயும் இல்லை என்ற தங்கங்க அத்தனை பேருமே சொல்றேன். என் பட்டியல வந்து நின்னுட்டா எங்கிட்ட பொறுப்பை போட்டுட்டு அது எவையும் போய் பொழப்பு பார்க்கணும்னு நான் பார்த்துக்குவேன், புரியுதா? சத்திய பாக்கு போ, விமானம் ஏறு. குழந்தை பாக்கியா என்னை நம்பி நம்பி நின்ன போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அவசரப்படாத, மருத்துவத்துல செலவு பண்ணாத, வீணா போயிரு அப்படின்னு சொன்னேன். உனக்கு இயற்கையாவே வாரிசு அமைதாயா அப்படின்னு சொன்னேன். கொண்டு போய் பல லட்சம் இல்லையா எல்லாம் தொலைச்சு போட்டு இன்னைக்கு கரு அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு கரு அடைஞ்சதுல அதுல பின்னப்படுது இதுல பின்னப்படுதுன்னு மருத்துவத்துல சொல்றாங்க. என்ன பண்ணலாம்னு நீ நினைச்சிட்டு இருக்க.
அப்பா நீங்க தான்.
தாயி முதல் இது ஆகாதுன்னு சொன்னாங்க, இப்போ சில மாற்றத்தை கொடுத்திருக்கிற.
ஆமா. சரிங்கப்பா.
சொன்னா இன்னொன்னு சொல்லுவேன் இல்லை, எனக்கு அதை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி கேட்கணும் இல்ல இல்லையா?
ஆமான்னு சொல்லிட்டு
அது ஆகாதுன்னு முதல் சொன்னாங்க, இப்போ பார்க்கலான்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு பதிமூணு நாள் கழிச்சு போய் பாரு, பத்திரமா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. போதுமா? போ வரும். கொடுத்த உத்தரவு கொடுத்ததுதான், அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத.
சரிங்க. சரிங்க.
சொத்துக்கும் சரி சுகத்துக்கும் சரி கூட வந்து நிக்கிற. எனக்கு நீ பாடுபடுறது மட்டும் உன்ற பொறுப்பு, உனக்கு பாடுபடுறது என்ற பொறுப்பு.
சரிங்க.
நல்ல செய்தி வருது, தையில போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்த வருது, முடிச்சு போடு. போதுமா? போ வரப்போ. மதுரை மடப்புற காளியாய் கோயிலிருந்து தொழில் சரியில்லை, குடும்பம் சரியில்லை அப்படின்னு சொல்லி பல குழப்பத்தை வந்து நிக்குது. வர சொல்லு பார்க்கலாம். மடப்புரம் காளியாயி காளியாயிக்கிட்டு தாண்டி வந்தா பாண்டிமுனி, பாண்டிமுனி தாண்டி வந்தா வந்து சேர்ந்தாச்சு இங்க பாலத்து கருப்பு கிட்ட. இல்லையா அடியா? இந்த ஆங்கார கருப்பை இல்ல அப்படின்னா நீ பட்டி அத்தனை அவதூறா போயிருக்குமாப்பா. சில சிக்கல் எல்லாம் மாட்டியிருப்ப. புரிஞ்சுதா புரியலையா? இப்போ சிக்குவார்ல எல்லாம் சிக்கி நிக்கிறியா? தொழில் முறையிலும் சரி ஆதாய முறையிலும் சரி ஒண்ணும் இல்லாம நீ சிக்கல்ல சிக்கி நிக்குது. அதை நீக்கி கொடுத்து தொழிலை பெருக்கி அந்த சிக்கலை நீக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாமப்பா. இதே மாதிரி எனக்கு அமாவாசைக்கு அமாவாசை வந்து கையேந்தினா போது மூணே அமாவாசையில உன்ற வட்டியை பால் போல பெருக்கி பாலால் செல்வத்து கொடுத்து கட்டுவத்தில முகபத்திலே வைக்கலாம். ஊட்டி கருவறுத்து பாக்குது, அது உனக்கு தெரியாம நிக்குது. அது அடையாளம் முரணாயா உழைச்சு முடிச்சு விட்டுரு. புரிஞ்சுதா? உழைச்சு முடிக்கிட்டு தொழிலை பெருக்கிற, செல்வாக்கி பெருக்கிற, இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற, அது வெளியே சொல்ல வேண்டாம். நான் இருக்க தாய் சாப்பிடணுமா? அடுத்த அமாவாசையை பட்டியல் வந்து போதுமா? ஓ, இப்ப இப்ப தொழிலையும் பெருக்கிற, இப்ப வந்ததுக்கு ஈத்து கொடுக்குற சத்தியமா இப்போ வர பெங்களூர் பெங்களூர்.
வாப்பா.
ஏய் அடியா, கொஞ்சம் தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது. இப்படி திரும்பினாலும் தப்பிக்க முடியல, அப்படி திரும்பினாலும் தப்பிக்க முடியல அப்படின்னு வந்து கொஞ்சம் சிக்கல்ல நிக்கிறியப்பா. குடும்பத்திலையுமே சில குழப்பத்தில் நிக்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பயந்து நிக்கிறியா? அதெல்லாம் பயப்பட வேண்டாமப்பா. கால நேரம் வக்கரிச்சிட்டு நிக்குது. உன்ற வட்டிக்கு நான் கூட வந்து நீ தொழிலை பெருக்கிடலாமாயா? சில சிக்கல் ஆதாய விஷயத்தில் அதுவும் சிக்கலா நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? விட தங்கத்தே ரோட்டி போறோம் போ, போதுமா? அதே மாதிரி.